இந்த மதிலை கட்டுவது எதற்காக? உன் மேல குற்றம் வந்துடக்கூடாது, உன் மேல குற்றம் வந்துடக்கூடாது, உன் மேல குற்றம் வந்துடக்கூடாது. ஏன்னா ஒரு காலத்துல நீ அப்படி இருந்த. ஆமே, அபிஷேகம் பண்ணப்பட்ட மேல நான் கை வச்சிடக்கூடாது. நான் அப்படி வைக்காதபடிக்கு கர்த்தர் என்னை காப்பாராக. இப்படி ஜீவனை கொண்டு, கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லி இருக்க கர்த்தர் மதில் கட்டாமல் இருப்பாரோ? ஹல்லேலூயா. ஏங்க, நம்ம வீட்டுல பக்கத்து வீட்டுல ஒருத்தங்க நாங்க வெளியூர் போயிட்டு வரோங்க, வீடை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கீயை தந்துட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன். பக்கத்து வீட்டுல நைட்டு திடீர்னு ஏதோ நடமாடுகிற சத்தம் கேட்டாலே நம்ம என்னன்னு எட்டி பார்ப்போம். ஏன்னா அவங்க கீயை யார்கிட்ட தந்துட்டு போயிருக்கிறாங்க? நம்ம அது ஏதோ ஏதோ பூனை நாய் ஏதாவது இருக்கும், ஆனாலும் நம்ம கையில கீயை கொடுத்துருக்குறாங்க. இப்படி நம்ம இடத்துல ஒப்படைக்கப்பட்டதையே நம்ம பார்க்கும்போது ஹல்லேலூயா, தன்னை முழுவதுமாக ஆண்டவரிடத்துல காட்டில் இருக்கும்போது ஒப்படைத்தவன், வனாந்திரத்தில் இருக்கும்போது ஒப்படைத்தவன், தனிமையில் இருக்கும்போது ஒப்படைத்தவன். கர்த்தர் பாதுகாக்கதான் மதில். என் ஆண்டவரே, என் ஆண்டவரே, எனக்கு நேற்று வர ஆகிஸ் எல்லாத்துக்கும் எஸ் சொல்லிட்டு, இப்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு ஆகிஸ் என் கூட வரக்கூடாது, போயிரு, என் கூட வரக்கூடாது. என் ஆண்டவரே இப்படி ஒரு ரிஜெக்ஷன், என் ஆண்டவரே இந்த மதில். அப்படி மதில் கட்டப்பட்ட அன்பு சகோதரா சகோதரி, ஏன் மதில் கட்டினார் தெரியுமா? ஒன்று, உன்னை காக்க. ரெண்டு, உன்மேல் குற்றம் சுமராதிருக்க. மூன்று, அவருடைய திட்டம் உன் வாழ்க்கையில நிறைவேற. இந்த மதில் கட்டுறது மாதிரி பெயின் வேற கிடையாது.